Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கொச்சின் டு கரூர் பைபாஸில் ஒரு ஏக்கரா பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டாங்க. மீதி ரெண்டு சைடு மட்டும் ஃபென்சிங் போகிற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாங்க. மற்றபடி எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் Pollachi Pollachi லெஃப்ட் எடுத்திங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. சுற்றியுமே இந்த பூமி ஒட்டி ஃபுல்லாக சைட்டு தானுங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. நடக்கிற தூரத்துலேயே அந்த விலைக்கு விற்கிதுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. நீங்கள் ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஐம்பது சென்ட் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ரோடு ஃபேஸ் தொண்ணூறு அடி வருங்க. இல்லை ஒரு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஏக்கரா சேல் ஆயிடுச்சுங்க. அதையொட்டியே இந்த பூமி பேலன்ஸ் இருக்கிறனால இதையே சேல் பண்ணுறாங்க. நீங்கள் ஐம்பது சென்ட் எடுத்தீங்கனாலும் ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இல்லை ஒரு ஏக்கரா எடுக்கிறனால எடுத்துக்கலாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து தரலாங்கிறாங்க. இந்த ஸ்டேட் ஹைவேல என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. நிறையா ஸ்பின்னிங் மில்லு, ஓஇ மில்லு இந்த ரோட்டில் நிறையா இருக்குதுங்க. கண்டிப்பாக க்ரோத் ஆகிற இடத்துலையே அந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் குடிமங்கலம் ஜங்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதுலேருந்து நடக்கிற தூரம் தான் வருங்க. நீங்கள் இந்த இடத்துல வந்தீங்கன்னா ஒரு சென்ட் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கண்டிப்பாக வாங்கலாங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.